டிவோர்ஸ் வழக்கு தேர்ட்டீன் பி நம்ம வந்து நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்சோம்னா ஆறு மாச கூலிங் பீரியட் கண்டிப்பா கொடுப்பாங்க. எதற்காக அந்த ஆறு மாச கூலிங் பீரியட் அப்படின்னு சொன்னா, முதல்ல வந்து கணவனோ மனைவியோ இமோஷனலா போய் ஒரு சின்ன பிரச்சனைனால எனக்கு இந்த திருமணம் வேண்டாம், விவாகரத்து வேணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. சோ அந்த இமோஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுக்கு அப்புறம் அவங்க திங்க் பண்ணி பார்ப்பாங்க. அந்த அதுக்காக தான் அந்த ஒரு ஆறு மாச காலம் கொடுக்கறது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ யாராவது அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி, இல்லை நீ இந்த மாதிரி சேர்ந்துரு, சேர்ந்து இருக்கிறது நல்லதுதான், ஒரு சின்ன கோவத்தினால நீ இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துட்ட அப்படின்னு சொல்லலாம். அதை அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது நேரம் ஜாஸ்தியாக ஆக அவங்க வந்து அடுத்தவங்க சொல்றதை கேட்பாங்க. சோ அதற்காக இருக்கலாம். மூணாவது பாத்தீங்கன்னா, கோர்ட் வந்து ஆஹ் அந்த அந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத முடிவு பண்றதுக்கு ஆறாயிரத்துக்கு அவங்களுக்கு டைம் வேணும். அதற்காக. நான்காவது பாத்தீங்கன்னா, கோர்ட்ல வந்து மீடியேஷன் கவுன்சிலிங் எல்லாம் கொடுப்பாங்க. சோ அந்த மீடியேஷன் கவுன்சிலிங்ல அவங்க ஒன்று சேர்ந்துருவாங்கடா அப்படிங்கிறதுனாலதான் சாதாரணமா இந்த இந்தியால கோர்ட்ஸ் வந்து எந்த திருமணத்தையும் முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு விரும்புறது இல்ல, சேர்த்து வைக்கிறதுக்கு தான் விரும்புது. அதனாலதான் ரெண்டு பேருமே சேர்ந்து போய் கேட்டாலும் விவாகரத்து ஆறு மாத கூலிங் பீரியடுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து விவாகரத்து வழங்குகிறது.